எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான தகவல் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சார், எனக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எங் நாங்கள் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இடம் வாங்கி போட்டோம், எங்களுக்கு இடம் எங்கே இருக்குன்னே தெரியல, இடத்தோட fmb பார்க்கணும் தேவைப்படுது, Aregister தேவைப்படுது, fmb எல்லாம் இருக்குது, இடம் கூட ஓரளவுக்கு தெரியும், பட் எந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்கான எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படிம்பாங்க. ஒரு சிலருக்கு survey number மட்டும்தான் தெரியும் சார், இடம் யா தெரியல, யார்கிட்டயா போகணும்னா எங்களுக்கு பத்தாயிரம் கேட்குறாங்க, பன்னெண்டாயிரம் கேட்குறாங்க அப்படிம்பாங்க. இல்லைன்னா ஃபிகர் அவுட் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வருத்தப்பட்டு இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் சொல்கிறேன். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து Tamil Nilam Geo info அப்படிங்கிற அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் ரிலீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது Tamil Nilam Geo info. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக்காக உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி ரெஜிஸ்டர் பண்ண சொல்லும். ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் இமெயில் ஐடி, உங்கள் ஊர் பேர் இது கேட்கும். கேட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா, ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் லொக்கேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. லொக்கேஷனை ஆன் பண்ணிங்கன்னா இதுக்கப்புறம் அந்த டாப்பில் பாருங்கள், சர்ச்சுக்கு அடுத்த ஒரு ஐக்கான் மாதிரி இருக்கும், லொக்கேஷன் ஐக்கான் மாதிரி. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் பேர் கேட்கும். நான் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் தாலுக் கேட்கும், Sivakasi தாலுக் கொடுக்குறேன். அப்புறம் உங்களுடைய வில்லேஜ், உங்கள் டாக்குமெண்ட் படி என்ன வில்லேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். Let me say Anaiyur நான் சூஸ் பண்ணிக்கிறேன். சர்வே நம்பர் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ சப்டிவிஷன் பத்துன்னு நான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம சப்டிவிஷன் பத்துன்னு கொடுத்துருக்கோம். சார் இந்த இடம்னா ஓகே சார், நீங்கள் கொடுக்குறதுனா கரெக்டு அப்படின்னு. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியணும். ஒரு எக்ஸாம்பிள், ஜஸ்ட்டு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்க கொடுக்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபிகர் அவுட் ஆகிருக்கும். பார்க்கும்போதுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கரெக்டு தானே? ஆக்சுவலாக இப்போ நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்குறோம், பட்டம் ஏஜென்சி Sivakasi ன்னு. அவங்களோட ப்ராஜெக்ட்டுக்கான லொக்கேஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போ எனக்கு இது லொக்கேஷன், இந்த சர்வே நம்பர் தெரியுது, எனக்கு லொக்கேஷன் தெரியல அப்படின்னா ஓகே, இந்த லெஜெண்டுக்கு மேலே ஒரு லொக்கேஷன் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல ஒரு வேளை இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த சர்வே நம்பர் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா சர்வே நம்பர் சப்டிவிஷன் வந்துடும். ஓகே, இப்போ தெரியாத இடத்த எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு இது சேட்டலைட் வியூவில் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சேட்டலைட் வியூ வச்சுருக்கோம். கூகுள் மேப்பை அப்படியே டைரெக்டாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதில் தான் உங்களுக்கு கிட் கிட்டத்தட்ட ஒரு கேஎம்எல் ஃபைல் வரைஞ்ச மாதிரி தான் உங்களுக்கு அப்படியே எஃப்எம்பியாக ப்ளாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ பார்க்குறோம். ஸோ இவ் எல்லாமே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க சர்வே நம்பர் இருக்கும். இப்போ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், இந்த இடத்துல ஒரு கார் சர்வீஸ் பாயிண்ட் இருக்குது, இங்கே வந்து ஆங்கர் கேபிள் லேபிளோட பிராண்ட் இருக்குது, அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது என்ன ரோடுன்னு பார்க்கும்போதும் ஆனையூர் ரோடு. ஆனையூர் ரோட்டில் ஓகே இந்த பாயிண்ட் எங்கே இருக்குது, இங்கே வந்து lovely fire works head office எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அப்போ இந்த மாதிரி மெயின் பாயிண்ட்டை வந்து நீங்கள் ஃபிகர் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரோட்டில் இருந்துங்க அதுக்கு முன்னாடி தான் நம்ம பிளாட் இருக்குது. ஸோ இந்த மெயின் பாயிண்ட் இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் மார்க் லேண்ட்மார்க்கை ரெண்டு மூணு லேண்ட்மார்க் கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று உங்களுக்கு கூகுள் டாப் வியூவில் பார்க்கும்போதும் இந்த மாதிரி பில்டிங்கோட டாப் வியூ தெரியும். ஸோ அதை பார்க்கும்போதுமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபிகர் அவுட் பண்ணலாம். ஓகே, இந்த பாயிண்ட்லேருந்து இந்த மாதிரி ஒரு மெயின் பெரிய பெரிய பில்டிங் இருக்குது, அதுக்கு இங்கிட்டு அப்படின்னு உங்களால் ஃபிகர் பண்ணி, இங்கிட்டு ஒரு ரோடு இருக்குது, இந்த ரோடுக்கு இங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் ஃபிகர் அவுட் பண்ணி பார்க்குறது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துக்கு கூட fmb sketch பார்க்கணுன்னீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் இந்த fmb sketch கீழே இருக்கிறத கிளிக் பண்ணினாலே உங்களுக்கு fmb sketch உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆமாம், அதே மாதிரி Aregister ரைட். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்காக நான் வே வேறு ஒன்று சூஸ் பண்ணுறேன். வில்லேஜ் மேப்பு சர்வே நம்பர் வந்து உங்களுக்கு கிளிக் பண்ணும்போதுமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே போகும், உங்களுக்கு அந்த ஸ்பாட்டுக்கே கொண்டு போய் கொடுத்துரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஈஸியாக போயிடும் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ். நீங்கள் ரொம்ப வர கஷ்டப்பட்டு ஒரு இட உங்களுடைய இடத்தோட டைமென்ஷனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் பத்திரம் சர்வே நம்பர் ஞாபகம் இருந்தாலே போதும், நீங்கள் fmb எடுத்து உங்களுடைய இடத்தோடைய அளவை பார்த்துடலாம். ஸோ இந்த fmb sketch பார்க்க எடுத்திங்கன்னா உங்களுக்கு அளவு எல்லாமே மீட்டரில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு எல்லாமே வந்துருச்சு. நீங்கள் ஒரு உங்கள் இடத்த உங்களுக்கு எவ்வளோ அளவுன்னு தெரியல, நீங்கள் பத்திரமும் ப்ராப்பராக உங்கள் கையில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ சர்வே நம்பர் தெரிஞ்சாலே போதும், இந்த மாதிரி நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்து பார்க்க முடியும் உங்களால். ஸோ Tamil Nilam Geo info வந்து ஒரு அருமையான ஆப்பு. நீங்கள் கண்டிப்பாக இதை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்துங்க. நன்றி.